ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Delhi சட்டசபை தேர்தலில் Congress கட்சியின் தொடர் தோல்வியை அடுத்து அந்த கட்சியின் மூத்த தலைவர்கள் இண்டி கூட்டணியின் ஒருங்கிணைப்பில் குறை உள்ளதாக கருத்து கூறி வருகின்றனர். இதுகுறித்து Congress மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான கபில் சிபல் கூறியதாவது: தேசிய அளவில் பாஜகவை வீழ்த்துவதற்காகவே எதிர்க்கட்சிகள் இணைந்து இண்டி கூட்டணி உருவாக்கப்பட்டது. ஆனால் மாநில அளவிலான தேர்தல்களின் போது நம் ஒற்றுமையை மறந்து பிரிந்து செயல்படுவதால் பாஜகவை வீழ்த்தும் நோக்கம் நிறைவேறாமல் போகிறது. முதலில் இண்டி கூட்டணி கட்சிகள் தங்களுக்குள் கருத்தொற்றுமைக்கு வர வேண்டும். ஒன்றாக செயல்பட வேண்டும். அமர்ந்து பேசி தங்களுக்குள் உள்ள வேறுபாடுகளை போக்க முயற்சிக்க வேண்டும். இந்த கூட்டணி தேசிய அளவிலான பரந்த மனப்பான்மையுடன் சிந்திக்க வேண்டும் என தேசியவாத Congress தலைவர் சரத் பவார் அப்போதே கூறினார். ஆனால் அதை செய்யாததால் தான் இண்டி கூட்டணி தோல்வியை தழுவி வருகிறது. பீகார் தேர்தலில் கூட Congress கட்சியால் தான் தங்களால் ஆட்சியமைக்க முடியாமல் போனது என ராஷ்டிரிய ஜனதாதளம் பகிரங்கமாக குற்றம் சாட்டியது. அது அப்படி அல்ல. உத்தரப்பிரதேசம் மற்றும் தமிழகத்தில் சரியான கூட்டணி அமைந்ததால் அங்கு Congress கட்சிக்கு சீட்கள் கிடைத்தன. பாஜக ஒற்றை தலைமையின் கீழ் இயங்குகிறது. அதனால் அவர்களால் சரியான முடிவெடுத்து ஒற்றுமையாக செயல்பட முடிகிறது. இதுவே பாஜகவின் வெற்றிக்கு காரணமாக அமைந்துள்ளது. இண்டி கூட்டணி கட்சிகளும் பேதங்களை மறந்து அமர்ந்து பேசி நல்ல முடிவெடுக்க முடியும். அப்படி செய்தால் எதிர்வரும் தேர்தல்களில் வெற்றி பெற முடியும் என கபில் சிபல் கூறினார்.
अब ये भी बात ये भी बात सही है कि कई कई बार।